ஹலோ விஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உலகத்தில் பல விசித்திரமான பழங்குடியின மக்கள் இருந்திருக்காங்க. அந்த மக்கள் வந்து எப்படிலாம் தங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்துறாங்க, அது மட்டும் இல்லாமல் தற்போது நம்மெல்லாம் நாகரிக வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வரோம். இந்த நாகரிக வாழ்க்கையெல்லாம் வந்து தாண்டி பழங்காலத்தையே வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க சில மக்கள். சரி, அப்படியான சில வினோதமான பழக்க வழக்கம் கொண்ட மக்களை பற்றி பார்க்கலாம். இப்போ கம்போடிய நாட்டில் ஒரு பழங்குடி மக்கள் வந்திருக்காங்க. அந்த பழங்குடி மக்கள் வந்து குருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள். அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள கிராமங்களில் ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க வீட்டுக்கு பொண்ணுங்க பருவ காலம் வந்து அடைஞ்ச பிறகு, குழந்தை பருவம் முடிஞ்சு பருவ காலம் அடைஞ்ச பிறகு அந்த பொண்ணுங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி கட்டித்தராங்க. அந்த குடிசையில் அந்த பொண்ணுங்க வந்து இருக்கிறாங்க. வெளியிலேருந்து வரவங்க, அது வந்து ஒரு கண்காட்சி மாதிரி, அங்கேருந்து வரவங்க வந்து பார்ப்பாங்க, எந்த பொண்ணு வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அந்த வழி நெடுக ஃபுல்லாகவே வந்து குடிசைகள் தான் இருக்கும். அங்கே அந்த அந்த கிராமங்களில் உள்ள எல்லா பெண்களும் வந்து வயதுக்கு வந்த பிறகு அங்கே வந்து இருப்பாங்க. அங்கே போகிற பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து எந்த பொண்ணுங்களை பிடிக்குதோ அந்த பொண்ணுங்க கூட அவங்க வந்து சேர்ந்து வாழலாம். அப்படி சேர்ந்து வாழ்ந்து ஒரு 10-20 நாளுக்கு வந்து ஒரு மாதம் கூட வந்து இருந்து வாழலாம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்போ தான் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிவிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லையா அப்படின்னா, சேர்ந்து வாழ்ந்து பிடிக்கல அப்படின்னா அடுத்த நபர் கூட அவங்க வந்து தொடர்பு வந்து வைப்பாங்க. இப்படி தான் வந்து கம்போடியா நாட்டில் குருங்கன்ற பழங்குடி மக்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. சரி, அடுத்தா பார்த்தீங்கன்னா இன்னொரு பழங்குடி மக்கள் இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு பழங்கால, அதாவது 50,000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கற்கால மனிதர்கள் வந்து வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கை முறையை பயன்படுத்துகிறாங்க. அதுவும் குளிக்காமலே. இந்த பழங்குடியின மக்கள் வந்து குளிக்கிறதே வந்து கிடையாது வாழ்நாள் முழுக்க. அதுவும் பிறந்ததுலேருந்து அவங்க இறக்குற வரை குளிக்கவே மாட்டாங்க. ஆப்பிரிக்காவில் தெற்கு பகுதியில் உள்ள நமீபியான்ற நாட்டில் தான் இந்த பழங்குடி மக்கள் வந்து வாழ்கிறாங்க. பயங்கரமான மலைக்காடுகளும் பாலைவனம் நிறைந்த சதுப்பு நில காடுகள் உள்ள ஒரு பகுதியில் தான் வந்து வாழ்கிறாங்க. அதாவது இங்கே பயங்கரமான வெயில் காரணமாக அந்த காலந்தொட்டே இவங்க வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இந்த மக்கள் வந்து கொஞ்சம் விசித்திரமான மக்கள். இந்த பழங்குடி மக்களுக்கு ஓமுஹிம்பா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த பழங்குடிகளை பார்த்துக்கிட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, ஆச்சரியம் அடைஞ்சிட்டாங்க. சரி, அப்படி என்னதான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழங்குடி மக்கள் எப்படி குளிக்காமலேயே வந்து இப்படி வந்து வாழ்றாங்க அப்படின்னு ஆச்சரியம் அடைகிறாங்க. ஏன்னா உலக நாடுகளில் இந்த மக்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்வாங்க, வேற யாராலையும் வாழ முடியாது. அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹிம்பா மக்கள் ஆப்பிரிக்காவில் உள்ள வெப்பமண்டலத்தில் வந்து வாழ்றாங்க. அதாவது கடுமையான வெப்பம், நம்ம நாட்டில் இருக்கிறத விட வந்து 2 மடங்கு வந்து வெப்பம் அடிக்குன்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு வெப்பமண்டலத்தில் வந்து வாழ்றாங்க. இவங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிறது, விவசாயம் பண்றது தான் இவங்களுடைய தொழில். இருந்தாலும் வெளியிலேருந்து வராங்க பார்த்தீங்களா, அந்த மக்களோட வந்து நல்ல முறையிலே வந்து இவங்க நடந்துக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நல்ல முறையாக வரவேற்பாங்க, அதே மாதிரி உபசரிப்பாங்க. இப்போ இந்த நாட்டு மக்களை வந்து பார்க்கறதுக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் போயிட்டு அவங்களுடைய ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொண்டாங்க. அவங்க எப்படிலாம் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. இந்த மக்கள் வந்து விறகு சேகரித்து, தண்ணீரை சேகரித்து, தண்ணீர் வந்து வெளியில வந்து 2-3 மைல் வந்து கடந்து அங்கிருந்து தான் போய் தண்ணீர் வந்து கொண்டு வராங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க வந்து சமைக்கிறாங்க. சமைச்சு எல்லோரும் வந்து கூடி வந்து வாழ்றாங்க. அதே சமயத்தில் இந்த பழங்குடி மக்கள்கிட்ட இன்னொரு பழக்கம் வந்து இருக்குது. அதாவது ஒரு ஆண் வந்து 2-3 பெண்களை வந்து திருமணம் செய்கிறாரு. அதுவும் அவங்க பிடிச்சவங்களோட தான் அவங்க வந்து வாழ்றாங்க.
யாரும் பிடிவாதமாக இவங்க வந்து திருமணம் செஞ்சு வைக்க மாட்டாங்க. அதே போல் இந்த பழங்குடியின மக்கள் வந்து சுத்தமாக தண்ணீரை கொண்டு குளிக்கிறதே கிடையாது. உலகத்திலே இந்த மக்கள் மட்டும்தான் இப்படி இருப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, தண்ணீர் பஞ்சம் கடுமையாக வந்திருக்கும். அதான் குடிக்கிறதுக்கே அவங்களுக்கு தண்ணீர் வந்து கிடைக்காது. இந்த சூழலில் தான் அவங்க இப்படி ஒரு வித்தியாசமான முறையை வந்து பின்பற்றி வராங்க. அது என்னன்னா, இவங்க வாழ்நாள் முழுவதும் குளிக்கவே மாட்டாங்க. சரி, அப்படின்னா வந்து அவங்க என்னதான் பண்ணுவாங்க, ரொம்ப வந்து வாடடிக்குமே ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்படுவாங்களே அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. இப்போ என்னதான் பண்ணுறாங்க இதுக்கு அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு கிணறா வெட்டி அது உள்ள மூலிகை நிறைஞ்ச இலைகள்லாம் வந்து போடுறாங்க, மரங்கள்லாம் வந்து போடுறாங்க. இப்போ அதை வந்து கொளுத்தி விடுறாங்க. இப்போ கொளுத்தின பிறகு அதுலேருந்து புகை வரும் பார்த்தீங்களா, புகையை வந்து வெளியில் வந்து விடாமல், அதாவது ஒரு பெரிய போர்வை போட்டு சுற்றி ஒரு 10 பேர் 5 பேர் மாதிரி நின்றுக்கிட்டு இப்போ அந்த கிணத்துல வந்து தன்னுடைய உடலை காட்டிக்கிட்டு போர்வை போட்டு மூடிப்பாங்க. புகை வெளில வருது பார்த்தீங்களா, அது வெளியே போகாமல் இவங்களுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். இப்போ அந்த உடல்லேருந்து வேர்த்து கொட்டுது பார்த்தீங்களா, அந்த வேர்த்து கொட்டுறதை வந்து அதை வச்சு தான் இவங்க வந்து தன்னுடைய உடலை தொடச்சிக்கிறாங்க. தொடச்சி முடித்த பிறகு அழகுபடுத்துகிறாங்க, அதாவது தேய்ச்சிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க உடல் மேலே ஓச்சர் அப்படின்ற பொடியை வந்து உடலில் தேய்க்கிறாங்க. இதுதான் அந்த சூழல் அவங்க வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து மாறுது. அவங்க உடல் வந்து சுடாமல் அவங்க உடல் வந்து அந்த வெயிலை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்து ஏற்படுத்துது. இல்லைன்னா சாதாரண வெயிலே நம்மளால் நிற்க முடியாது. அந்த மக்கள் வந்து அந்த பொடியை பூசிக்கிட்டு ஃபுல்லாகவே வந்து வாழ்நாள் அங்கே வந்து கழிக்கிறாங்க. இந்த பழக்கத்தால் தான் இந்த பழங்குடியின மக்கள் வந்து உலகத்திலே ஒரு வித்தியாசமான பழங்குடியின மக்களாக வந்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை யாருமே செய்யாத சில விஷயங்களும் இந்த பழங்குடி மக்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க. பல விதமான பழங்குடிகள் வந்து நிறைய நாட்டில் வந்து இருக்காங்க. ஒவ்வொரு நாட்டினரும் ஒவ்வொரு பழக்க வழக்கமாக வந்து இருக்காங்க. பல பழங்குடிகள் வந்து கொடூரமான மக்கள் வந்து ஏகப்பட்ட நாடுகளில் வந்து இருக்காங்க. அதுவும் ஆப்பிரிக்கா, அமெரிக்க நாடுகளில் ரொம்பவே வந்து அதிகம். இப்போ அதோடைய தன்மை வந்து குறைஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த பழங்குடிகளுடைய வாழ்க்கை இன்னும் அப்படியே தான் வந்து ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பழங்குடியின மக்கள் வந்திருக்காங்க. அதாவது அமேசான் காட்டில் வாழ்கிற ஒரு பழங்குடியின மக்கள், மௌ என்று சொல்லக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து வாழ்கிறாங்க. இந்த மக்களுடைய பழக்க வழக்கம் என்னன்னா, ஒரு பையனுக்கு அதாவது வயது காலத்தை நெருங்கிடுச்சு, பெரிய ஒரு மனிதன் ஆகிட்டான், கல்யாணம் பண்ணுற வயசாயிடுச்சு அப்படின்னு வரும்போது அந்த பையனுக்கு வந்து ஒரு விஷப்பரீட்சை வந்து வைப்பாங்க. என்ன பரீட்சை அப்படின்னா, அந்த பையன் வந்து அமேசான் காடுகளிலே மிகவும் கொடூரமான எறும்புகள் வந்து இருக்கும். அந்த எறும்புகளை பிடிச்சி ஒரு பெரிய ஒரு பைப்பு, அதாவது அந்த மூங்கில் பைப்பு உள்ள அந்த எறும்புகள்லாம் போட்டுருவாங்க. இதுக்கு பிறகு அந்த கோப்பையை கொண்டு வந்து ஒரு பை வந்து தயாரிப்பாங்க. அந்த பையில் அந்த எறும்பெல்லாம் கொட்டுவாங்க. இப்போ அந்த பையுள்ள கையை விட்டு இந்த இளைஞன் வந்து 10 நிமிஷம் வந்து அந்த கடியை தாங்கிட்டு நிற்கணும். அப்படி தாங்கிட்டு நின்னாதான் அந்த பழங்குடியின மக்கள்கிட்ட அவங்க வந்து சேர்த்துப்பாங்க. இந்த எறும்பு கடிக்கிறதால பல பேர் வந்து மரணம் கூட வந்து அடைஞ்சிருக்காங்களாம். அவ்வளோ கொடூரமான ஒரு எறும்புகள் தானா. ஆனால் அந்த மக்கள் தாங்குவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி உள்ள மக்கள் வந்து கண்டிப்பாக தாங்க முடியாதான். அவ்வளோ பயங்கரமான விஷயம் கொண்டதான். இந்தோனேஷியா நாட்டில் பப்புன்ற இன மக்கள் வந்துருக்காங்க. இந்த பழங்குடிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட இனத்தை சேர்ந்தவங்க யார் இறந்தாலும் சரி அவங்க உடலை வந்து எரிக்க மாட்டாங்க, புதைக்க மாட்டாங்க. அந்த உடலை வந்து அப்படியே பாதுகாத்து வைப்பாங்க. அதாவது 300 வருஷம், 500 வருஷம், 1000 வருஷத்தோட மம்மிகள் கூட அவங்களுடைய முன்னோர்களுடைய உடலை பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஏன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மம்மிகள் உடல்கள் வந்து மனிதர்களுடைய உடல் வந்து இன்னும் பாதுகாத்து வச்சுருக்காங்க.
அதெல்லாம் வந்து சின்ன சின்ன துண்டாக கூட வந்து மாறி போயிருக்குது. இப்படியும் சில விசித்திரமான மக்கள் வந்து இருப்பாங்களான்னு நீங்கள் வந்து ஆச்சரியப்படலாம். இந்த நவீன காலத்துலையும் இப்படி தான் இருந்து இருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இவங்க அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு திருவிழா வந்து நடத்துகிறாங்க. அந்த திருவிழாவில் ஒவ்வொரு முறையும் அந்த இவங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தாத்தா பாட்டி முப்பாட்டன், அதாவது பழங்காலத்தில் உள்ள முன்னோர்களுடைய உடலை வந்து இவங்க வந்து திரும்பவும் தோண்டி வந்து எடுத்து அதை திருவிழாவாக வந்து அவங்க முகத்தை பார்த்துட்டு திருவிழாவாக வந்து கொண்டாடுவாங்க. இப்போ பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து புது சாரி கட்டி கண்ணாடி போட்டுட்டு எல்லாமே செட்டப் அவங்க முன்னாடி என்னெல்லாம் பண்ணாங்களோ எல்லாமே பண்ணிட்டு தான் திரும்ப அவங்க வந்து பதிப்பாங்க. இப்படி சில பழங்குடிகள் வந்து இருக்காங்கன்னு நினைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பழங்குடிகள் தான் இந்த பழங்குடிகள். <clears throat> Okay friends, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.